அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நரகத்திற்கு சென்று நித்தியத்திற்கும் அழிவை சந்திக்க வேண்டிய நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் பரலோக பிதா நம் மீது வைத்த அளவு கடந்த அன்பினால் தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். இவ்வாறு பரலோக பிதா தன் மகன் வழியாக தன் அன்பை நம்மோடு பகிர்ந்து கொண்ட இந்த நாளை தான் நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக சிறப்பித்து கொண்டாடுகிறோம். பரலோக பிதா தன் அன்பை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் என்று சொன்னால் நாமும் நம்முடைய அன்பை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான், நாமும் நம்முடைய மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான், நாமும் நமது உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான் அது அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக இருக்கும். விண்ணகத்தின் ஆசிரை நமக்கு நிறைவாக பெற்று தருகிற கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற வந்த மக்கள் கூட்டத்தினர் நாங்கள் மனம் மாறியதை காட்ட என்ன செய்ய வேண்டும் என்று திருமுழுக்கு யோவானை பார்த்து கேட்டபோது திருமுழுக்கு யோவான் இவ்வாறு சொல்லுகிறார்: இரண்டு அங்கிகளை உடையவர்கள் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை நிறைவாக உடையவரும் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும் என்று அங்கு சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த ஆசிரை ஒவ்வொரு நாளும் பிறரோடு நாம் பகிர்ந்து வாழும் போது, கடவுள் நமக்கு கொடுத்த செல்வங்களை ஒவ்வொரு நாளும் நாம் பிறரோடு பகிர்ந்து வாழும் போது, நம்முடைய அன்பை நம்முடைய மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழும் போது, டிசம்பர் இருபத்தி ஐந்து மட்டும் நமக்கு கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை சிறப்பிக்கிறோம் என்பதை மறந்து விட வேண்டாம். தொடக்க கால திருச்சபையில் கிறிஸ்துவர்கள் தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்ந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் இறை வார்த்தையும் திருத்தூதர் பணிகள் நூல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. வீடுகளை, நிலங்களை, உடைமைகளை உடைய மக்கள் அவற்றை விற்று அதனால் கிடைத்த தொகையை மற்ற மக்களோடு பகிர்ந்து வாழ்ந்தார்கள் என்றும், தங்கள் உடைமைகளை இல்லாத மக்களோடு பகிர்ந்து வாழ்ந்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை ஒவ்வொரு நாளும் சிறப்பித்து வாழ்ந்ததாகவும் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவரின் வருகைக்காக நம்மையே ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இந்த நாளில் கடவுள் தன் அன்பை நம்மோடு பகிர்ந்து கொண்டது போல் நாமும் ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீரை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். நம்முடைய அன்பை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். நம் உடைமைகளை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். நம்முடைய மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வெளிப்படுவதால் ஆண்டவர் இயேசு தோன்றும் போது அவர் நிலை வாழ்வை நமக்கு மணிமுடியாக சூட்டி நம்மை விண்ணக ராஜ்யத்திற்கு அழைத்து சென்று அங்கு நித்தியத்திற்கும் அவரோடு வாழும்படி செய்வார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகிற்கு வந்த போது நாம் எதையும் கொண்டு வரவில்லை. அதே போல் இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் போதும் நாம் ஒன்றையும் கொண்டு போக முடியாது என்பதால் நம்மிடம் உள்ளதை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். நம்முடைய அன்பை, மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு தோன்றும் போதும் நிலை வாழ்வை நமக்கு மணிமுடியாக சூட்டி நம்மை விண்ணக ராஜ்யத்திற்கு அழைத்து சென்று அங்கு நித்தியத்திற்கும் நாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த ஆண்டும் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே. அப்பா, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய அன்பை நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்டது போல் எங்கள் உடைமைகளை, எங்கள் அன்பை, எங்கள் மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பிறரோடு பகிர்ந்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.